புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் 2026 சட்டசபை தேர்தலுக்கான முதல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை திருச்சியிலிருந்து இன்று துவங்கியிருக்கிறார். திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே விஜய் பேசுவதற்கான ஏற்பாடுகளை கட்சியினர் செய்திருந்தனர். காலை 11 மணி அளவில் அந்த இடத்துக்கு விஜய் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சரியான நேரத்தில் திருச்சி ஏர்போர்ட் வந்த விஜய் அங்கிருந்து பிரச்சார வேனில் புறப்பட்டார். வழிநெடுக தொண்டர்கள் காத்திருந்தனர். ரோட்டில் விஜய் வாகனம் ஊர்ந்து சென்றது. ஏர்போர்ட்டில் இருந்து மரக்கடை வர 4 மணி நேரத்துக்கு மேல் ஆகிவிட்டது. பிரம்மாண்ட கூட்டத்துக்கு நடுவே விஜய் கெத்தாக பேச ஆரம்பித்தார். சில நிமிடங்களிலேயே ஆடியோ மக்கர் பண்ண ஆரம்பித்து விட்டது. முதலில் அவர் வைத்திருந்த மைக் திடீரென வேலை செய்யவில்லை. அதன் பிறகு புதிய மைக் கொடுக்கப்பட்டது. அதில்தான் அவர் முழுதும் பேசினார். ஆனால் அவர் பேச்சு முழுமையாக வெளியே கேட்கவில்லை. 100 மீட்டர் தூரத்தில் இருந்தவர்கள் கூட விஜய் என்ன பேசுகிறார் என்பதை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லா டிவி சேனல்களிலும் விஜய் பேச்சு நேரடி ஒளிபரப்பானது. இதற்கான வசதிகளையும் தவெக கட்சிதான் செய்திருந்தது. அதிலும் ஆடியோ சரியாக கேட்கவில்லை. மொத்தத்தில் விஜயின் முதல் பிரச்சாரத்தில் ஆடியோ டோட்டலாக சொதப்பிவிட்டது. இது விஜய்க்கு தர்ம சங்கடத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் ஆடியோ சரியாக வராமல் போனதற்கான காரணம் பற்றிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு emotional. Hello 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 hello. அது மட்டும் இல்ல, கேக்குதா?
அதாவது விஜய் பேச வேண்டிய மரக்கடை பகுதியில் ஏற்கனவே போதுமான அளவு ஸ்பீக்கர்கள் அமைத்து வயரிங் செட்டப் செய்திருந்தனர். எதிர்பார்த்ததை விட கூட்டம் எகிரியது. கட்டுக்கடங்காத தொண்டர்கள் திரண்டனர். விஜய் பேச ஆரம்பித்த சில நிமிடங்களில் வயரிங் செட்டப் சீர்குலைந்தது. அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம் காரணமாக ஸ்பீக்கர்களுக்கு செல்லும் வயர்கள் துண்டிக்கப்பட்டு விட்டன.
இதனால்தான் விஜய் பேச ஆரம்பித்ததும் மைக் கட்டானது. இருப்பினும் விஜயின் பிரத்யேக பிரச்சார வேனில் சிறிய ஸ்பீக்கர் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருந்தது. அதற்கென மைக் செட்டிங்கும் உண்டு. வேறு வழி இல்லாததால் அந்த மைக்கில் விஜய் பேச ஆரம்பித்தார். அதில் ஆடியோ சரியாக வரவில்லை. வேனை சுற்றி இருந்தவர்களுக்கு மட்டுமே விஜய் என்ன பேசினார் என்று முழுமையாக புரிந்திருக்கும். 100 மீட்டருக்கு அப்பால் நின்றவர்களுக்கு அவர் பேசியதை சரியாக கேட்டிருக்க முடியாது. தவெகவினர் செய்து வைத்திருந்த நேரடி ஒளிபரப்பு செட்டிங்கிலும் அந்த மைக் லிங்க் ஆகவில்லை. இதனால் டிவி நேரலையிலும் ஆடியோ சரியாக வரவில்லை. எனவேதான் விஜய் என்ன பேசுவார் என்று பார்க்க டிவி முன் காத்திருந்தவர்களும் ஏமாற்றம் அடைய வேண்டிய நிலை வந்தது என்று திருச்சி தவெக புள்ளிகள் கூறினர்.